Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதற்காக. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்னு முதலே சொல்லிட்டோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெதுவாக செல்லும் கிரகங்கள் எ எந்தெந்த தேதிகளில் மாறுறார், அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எ எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், வருஷ பலன்கள், கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு, அது பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒசந்த நாளான புதன்கிழமை. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம். சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது சற்றேறக்குறைய முந்நூற்றறுபதுலேருந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆக்கக்கூடியவர். அப்போ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய கிரகங்களான ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள், ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று. அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி. இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது.
அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரக பயிற்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும். இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது, ஏப்ரல் மாதம் பிறக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது. ஆரம்பிக்கிறது குரோதி, அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம். இதில் ரெண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, ரெண்டு ராகு கேது பெயர்ச்சி. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு மாறுறார். மிதுனத்தில் சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார், ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலை அடைகிறார். நாம் பேசும்பொழுது அந்த குருவுடைய மிதுனத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார், மிதுனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி நாலாவது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம். இப்போ ராகு இருக்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மிதுனத்தில் இருக்கார். அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் ராசியான கன்னியா ராசியில கேது இருக்கார். இப்போ இவங்க இடம் மாறுறது எப்போ? ஏப்ரல் மாதம் மாறுறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம், கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது. அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி, ஒளிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அங்கே நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அப்போ ஒளி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ளே வராரு. அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருஷம் ஒரு மா ஒவ்வொரு கட்டத்துலையும் இருப்பார். அதுபடி பார்த்தா ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார். ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார். ரெண்டு தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி பதினொன்று அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். பொருளாதார ஸ்தானம் பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கார். அப்போ பத்து பதினொன்று தொடர்பு வரும்பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம எல்லாமே பேசுறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்ச விட்டு. அதே போல் குரு பகவான் அதிசாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது. அப்போ இந்த இப்படி ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது. அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொடர் முன்னேற்றம் இருக்கும், கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு கிரக நிலவரத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் இருக்கார். அவர் மாறுறது பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதை தவிர பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார். ஆறாம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனுர்ல இருக்கிறார். இதை தவிர சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்குறோம், திருக்கணிதப்படி பார்க்கல. வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு, பட் வாக்கியப்படி கிடையாது. திருக்கணிதத்தைப்படிலையும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. நம்மளுடைய அடுத்த சனி பெயர்ச்சி அப்படின்றது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பெயர்றது. அது வரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். அதை தவிர மாசம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவான் இருக்கார், கோதண்ட ராகுவா இருக்கார். இப்படியேற்பட்ட நிலையில இந்த வருஷம் பிறக்குது. இப்ப இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், பரிகாரங்கள் என்னென்ன, எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த கன்னியாராசி என்பர்களே, புதனுடைய ஆதிபத்தியம் கொண்ட கன்னியாராசி என்பர்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ராசியில கேது பகவான் இருக்கார். இந்த கேது பகவான் இருக்கிறது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரலும் இருக்கிறார். இந்த ஏப்ரல் மாதம் வரலும் உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி ஆரம்பிக்கும் போதே கஷ்டம்னு ஆரம்பிக்கிறீங்களே, நம்ம வந்து மாற்றி சொல்ல முடியாதுல்ல. சரி, அதை விட்டு விடுதலை பெறக்கூடியதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னாக்க கண்டிப்பாக விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் விடுதலை, விடுதலை, விடுதலை. உடல் நலத்திலேருந்து விடுதலை பெற்றுட்டோமே அப்படின்னாலே பாதி பிரச்சனை. புதன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம நரம்பு மண்டலம்னு சொல்லுவோம். நரம்பு மண்டலத்தில் கேது பகவான் நுண்கிருமிக்கு அதிபதி இருக்கிறதுனால நரம்பு மண்டல நியூரோ ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எது வரையிலும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு? வருகின்ற ஏப்ரல் மாதம் வரணும். ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் சரியாக போயிடுமா? கண்டிப்பாக சரியாக போயிடும். எப்பொழுதுமே எல்லா கிரகங்களும் வலவேட்டில் சுற்றுவாங்க. கேது பகவானும் ராகு பகவானும் மட்டும் இடவேட்டில் சுற்றுவாங்க.
அவங்க போகக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான சிம்மத்துக்கு போகிறார். அப்போ பன்னெண்டாம் இடமான ஞானக்காரகனான கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல போகும்பொழுது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது அவங்களுக்கு மறுபிறப்பே கிடையாது, தெய்வ நம்பிக்கை அதிகமாக உள்ளவங்க. அப்போ இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னு சொல்லலாம். சரி, இதுக்கு அடுத்தது ஆறாம் இடத்தில் ராகு பகவான், ஆறாம் இடத்தில் சனி பகவான். ஆறு அப்படின்னாலே வெற்றி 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 கிடைக்கக்கூடியது. அதுவும் ஆறில் சனி பகவான் இருந்துட்டு கூட பிரம்மாண்டத்துக்கு அதிபதியான ராகு பகவான் இருந்துட்டு ராகுக்கு இடம் கொடுத்த சனி பகவானுடைய வேலையை செய்யும் பொழுது ஆறில் இருக்கும்பொழுது முடிசூடா மன்னர்கள் அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் கன்னியாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு வேலை கிடைக்காம படித்து முடிச்சாச்சு, வேலை கிடைக்கலன்னு திண்டாட்டமாக இருந்துகிட்டு இருந்த அத்தனை அன்பர்களுக்கும் வரக்கூடிய புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு யோகமான ஆண்டு. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சி வேலையில் பதவி உயர்வு கிடைக்காதவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு மட்டும் இல்லாமல் பணவரவும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு. சரி, குரு பகவானை பொறுத்தளவுக்கு ராசிக்கு ஒம்போதில் இருந்துக்கிட்டு ராசியை பார்க்குறார். எது வரையிலும் பார்க்குறாரு? வரக்கூடிய மே மாதம் வரையிலும் பார்க்குறார். அப்போ மே மாதம் வரையிலும் யோகமான காலமாக யோகமான காலம்னே சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மை. குரு இருந்த வீட்டோட பார்த்த வீட்டை மேம்படுத்தக்கூடிய தன்மை கொண்டவர். அப்போ ராசியை பார்த்துட்டு இருக்கார். எது வரையிலும் பார்க்குறாரு? வரக்கூடிய மே வரையிலும் பார்க்குறாரு. மேக்கு அப்புறம் அவர் வரக்கூடிய இடம் பத்தாம் இடம். என்ன சாமி பத்தாம் இடம்? ஜோதிட சாஸ்திரத்தில் பத்தாம் இடத்தில் குரு வரும்பொழுது பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ உத்தியோகத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதுக்கப்புறம் வரக்கூடிய மேக்கு அப்புறம் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரி சாமி, முன்னாடியே சொல்லிட்டீங்க, நான் எச்சரிக்கையாக இருக்கணுமா? கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்கணும். உத்தியோகத்தில் பொறுத்தளவுக்கு மேலதிகாரிக்கு உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஃபஸ்ட்டு கீழ்ப்படியை கற்றுக்கொள், ஆட்டோமேட்டிக்காக கட்டளையிடும் பதவி வரும்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பொறுத்தளவுக்கு கன்னியாராசி என்பவர்களுக்கு பொறுத்தளவுக்கு ஒபே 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 பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உத்தியோகத்தில் வரக்கூடிய சிக்கல்களும் வந்த சிக்கல்களும் விழுபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மே மாதம் வரலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. மேலேருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு மாதத்துக்கு உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் முடக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன சாமி இப்படி ஆகி போயிடுச்சே, கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. Prevention is better than cure. நம்ம முன்னாடியே சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் கன்னியாராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருந்தால் பிரச்சனையை தவிர்க்கலாம். சரி, மாறக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடமான வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். கன்னியாராசிக்காரர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் எனக்கு எத்தனையோ ஜாதகம் வருது சாமி, பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன காரணம் சொல்லி சொல்லி அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு திருமண வாழ்க்கை உண்டா திருமண வாழ்க்கை இல்லையா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாகவே ஆகி போயிடுச்சு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவானுடைய விசேஷ பார்வையான அஞ்சாம் பார்வைப்படுறதுனால கண்டிப்பாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு மாறுறதுக்கு முன்னாடி திருமணமாகி நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது, மகரத்தில் படும் பொழுது வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மே மாதத்துக்கு அப்புறம் அது தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முயற்சிகளை பொறுத்தளவுக்கு சந்தான பாக்கியத்துக்கு உண்டான முயற்சிகளை வரக்கூடிய மே மாதத்திலேயே தொடங்கிட்டீங்கன்னாக்க வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடு எப்பொழுதுமே ஒரு ஜாதகருக்கு பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் வீட்டுக்கு வந்தாதான் இஷ்ட தெய்வம் வீட்டுக்கு வரும். இஷ்ட தெய்வம் வீட்டுக்கு வந்தாதான் பித்திருக்களுடைய ஆசீர்வாதம். பித்திருக்கள்னா முன்னோர்கள் மூத்தோர்கள், நம்ம குடும்பத்தில் மரிச்சவர்களுடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்றதுக்கு உண்டான காலகட்டங்கள். இந்த குருவுடைய பார்வை படும் பொழுது கண்டிப்பாக முன்னோர்கள் மூத்தோர்கள் குலதெய்வ வழிபாடு நடக்கும்போது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு அதற்குண்டான அத்தனை காரியங்களும் தொடங்கக்கூடிய காலகட்டங்களாக தொடங்கக்கூடிய காலகட்டங்கள். சுப செலவுகள் நடக்கும். சுப செலவுனா என்ன? கல்வி கற்கிறதுக்கு குழந்தை வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான செலவுகள், நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுருக்கவங்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய சுபகாரியங்கள், வண்டி வாகனம் வீடு வாங்கிறதுக்காக செலவுகள், இருக்கிற வீட்டை புதுப்பிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இந்த காரியங்கள் அத்தனையுமே நடைபெறுமா? நடைபெறும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மேக்கு அப்புறம் குரு பகவான் மாறுறாரு. அவர் பார்க்கறது உங்களுடைய ராசியுடைய ஆறாம் இடம். அந்த ராசியுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால தனம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுமா? கொட்டும். அப்போ பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்குள்ளார் கருத்து வேறுபாடு இருந்துச்சு. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருந்தார். அவங்களுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் பொறுத்தளவுக்கு அவருடைய எண்ணங்கள் எல்லாமே உயர்வுள்ளலாம் இருக்கும். அம்பானி ரேஞ்சு அதானி ரேஞ்சுக்கு சிந்திச்சுட்டு இருப்பார். ஆனால் இருக்கிறது என்னமோ சாதாரணமாக இருக்கும். அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே சிந்திக்கக்கூடிய செயல்பாடுகள் அத்தனையுமே ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆனந்தமான ஆண்டுன்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில பயிற்சிகள், என்னென்ன பயிற்சிகள் இந்த காலகட்டங்களில் பெயரக்கூடியது அப்படின்றது, குரு மாறுறாரு, ராகு கேது மாறுறாரு. இதில் பொறுத்தளவுக்கு குரு ஒரு சில காலகட்டங்களில் அதிசாரம் வாங்குறாரு, ஒரு சில காலகட்டங்களில் வக்ர நிலை அடையிறாரு. அந்த காலகட்டங்கள்னால குருவுனால என்னென்ன நற்பலன்களும் தீய பலன்களும் ஏற்படும் என்பதை நம்மளுடைய astro doctor K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா, கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் பத்தாம் இடத்தில் குரு இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனக்காரகன்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தையே பார்க்கிறார். இதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, எடுத்த காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு தீர்க்கா தீர்க்கமான முடிவுகள், பேச்சில் நல்ல ஒரு வலிமை இருக்கக்கூடிய காலகட்டமும் உங்களுடைய பேச்சை எல்லாரும் நம்பக்கூடிய காலகட்டமுமாக இந்த வருஷம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஏன்னா ஏப்ரல் மேக்கு மேலே பார்த்தோம்னா குரு மாறி பத்தாம் இடத்துக்கு போயிடுறார். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்கள்னால் இளநிலை கல்வி படிக்கிறவங்க, பத்தாவது பன்னெண்டாவது இந்த மாதிரியான இளநிலை கல்வி படிக்கிறவங்களுக்கெல்லாம் பெரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இவ்வளோ நாளாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதாவது மைண்டில் நிற்காமே இருந்துகிட்டு இருக்கும். குருவினுடைய இடத்தை குருவே பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. போட்டித் தேர்வு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் போட்டித் தேர்வில் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு உண்டு. எதனால் அப்படின்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பகை, எதிரி, நோய், போட்டி இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடத்துல வந்து அசுப கிரகங்கள் இருந்தாலும் சுப கிரகத்தால் பார்க்கப்படுறதுனால எல்லா விதமான போட்டியிலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. புதிய வண்டி வாகன கடன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக பார்த்தோம்னா புதிய கடன்கள் எடுப்பீங்க. புதுசாக வந்து இந்த வண்டிகள் வாங்கக்கூடிய வாய்ப்பு, டூ வீலர் வச்சுருக்கவங்க ஃபோர் வீலர், ஃபோர் வீலர் வச்சுருக்கிறவங்க ஹை எண்டு மாடல் கார் வாங்குவீங்க. High end model sedan car இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதில் இருக்கிறவங்க, அதை தவிர மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், கம்யூனி கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இந்த மாதிரியான அட்வர்டைஸிங், இந்த யூடியூபர்ஸ் இந்த மாதிரியான பீப்புளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன்னா பொதுவாகவே கன்னியா ராசின்னு சொல்லும்பொழுது மூளை திறனை அவங்களுடைய முதலீடாக வச்சு வேலை செய்கிறவங்க, அதாவது தரகர் தொழிலாக இருந்தாலும் அவர்களுடைய மூளைத்திறனை மட்டுமே நம்பி செய்யக்கூடியவர்கள். அவர்கள் கீழே வேலை செய்கிறவர்களை வச்சு கவலைப்பட மாட்டாங்க. இது எதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இந்த கன்னியாராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலையில் ஏற்றம் கிடைக்கும், வேலையில் மாற்றம் கிடைக்கும். புதிய அரசு சம்பந்தப்பட்ட, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளும் தனியார் கம்பெனிகளிலும் இரும்பு, உலோகம் இந்த மாதிரியான வியாபாரங்களில் நிச்சயமாக பெரிய ஏற்றமும், புதுசாக வந்து இரும்பு உலோகம் இந்த மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய கம்பெனியில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை தவிர கெமிக்கல் இந்த மாதிரியான வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த கன்னியா ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தேனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், அதை தவிர உங்களுடைய மூணாம் இடத்தையும் பார்க்கிறார். இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய தூக்கத்தை கெடுப்பார். பன்னெண்டாம் இடத்தில் கேது பகவான் வேற இருக்கார். அதனால் வந்து தூக்கத்தை கெடுப்பார். எதன் மூலியமாக கெடுப்பார்? அதிகமான வேலை பளுவை கொடுத்து கண்டிப்பாக கெடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்களேயானால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படும். ஏன்னா தூக்கம் இல்லாமல் இருந்ததுன்னா உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்லக்கூடிய ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வேலை நிமித்தமாக வெளிநாடு, வெளியூர் போகக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக இருக்கும். இருந்தாலும் சில பேருக்கு வந்து தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்து, அதாவது அசுப கிரகங்களுடைய இதுவாக இருக்குமே ஆனால் அவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் சற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் படிக்கக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருந்தும் அவர்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் நல்லபடியாக இல்லைன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்காது. அதனால் போட்டித் தேர்வில் பங்கு பெறக்கூடிய மாணவ மாணவியர், அதாவது I I T, J E E, NEET, I U P S C இந்த மாதிரியான நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் போட்டித் தேர்வில் போகக்கூடியவர்களுக்கு என்ன வழிமுறை, என்ன எளிய பரிகாரம், இதன் மூலியமாக என்ன சாதிக்க முடியும் அப்படின்றத வந்து நம்ம டாக்டர் சக்தி சோமையா கிட்ட கேட்கலாம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இதில் கன்னியா ராசிக்காரர்களுக்கு வந்து அதிபதி வந்து புதன். புதன்னு சொன்னால் கலைக்கு அதிபதி, படிப்புக்கு அதிபதி, இப்படியெல்லாம் சொல்கிறது. அப்போது இந்த கன்னியா ராசிக்காரர்கள் வந்து இந்த சிங்கப்பெருமாள் கோயிலில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வந்து
செட்டி பொன்னியர்
செட்டி புண்ணியம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அந்த ஸ்தலத்தில் வந்து தேவநாத பெருமாள் அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் அதாவது அயக்ரீவர் அப்படின்னு சொல்கிறது தான். இதெல்லாம் வந்து கடலூரில் வந்து முதல்ல இருந்தது ஒரு எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்போ அங்கேருந்து இங்கே வந்து காலங்கள் ஆயிடுச்சு. இங்கே இருந்து அவர் வந்து பண்ணிகிட்ருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, படிப்புக்காகவும் தொழிலுக்காகவும் உரிய இதெல்லாம் வந்து போய் வேண்டிக்கினா அதுகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய பகவானாக இருக்கிறார். அப்போது அந்த செ இப்போ இந்த படிக்கிறதுக்கு இப்போ போகிற படிக்கணும் அப்படின்னு இருக்கிற பசங்களோ தொழில் பண்ணுறவங்களோ யாராக இருந்தாலும் அது நன்மை அடையணும் அப்படின்னு சொன்னால் படிக்கிறதுல வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காகவும் தொழிலில் வெற்றி பெறணுங்கிறதுக்காகவும் இந்த அயக்ரீவரை போய் வழிபட்டுட்டு வரணும். அந்த வழிபடுறதுலையும் வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கற்கண்டு, இது ஏலக்காய் இதெல்லாம் அவருடைய பாதத்தில் வச்சு தொழுதுட்டு எடுத்துகிட்டு வந்து அதுகளை நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அதையும் வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் சாப்பிட்டால் அதனால வந்து அந்த படிப்பு அறிவு இல்லைன்னா வே தொழிலில் வெற்றி பெறதுக்கு உண்டானது இந்த இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் அங்கே வந்து புஸ்தகம், பேனா, பென்சில் என்ன இந்த படிப்பு சம்மந்தமான இதெல்லாம் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதுகளை பார்த்து வாங்கி அதை அவருடைய பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வந்து வீட்டிலையும் வழிபட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை செய்தீங்கன்னா அந்த காரியங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி செய்தீங்கன்னா படிப்புலையும் வெற்றி பெறலாம், தொழிலையும் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத சொல்கிறோம். இதெல்லாம் இல்லாமல் இது வந்து இந்த வருஷத்திற்காக உண்டானது. இது போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் இப்போ என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்கிறது, அதனால் வந்து தீமைகள் வருமா நன்மைகள் வருமானு பாருங்கள். அதில் தீமைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கு உண்டான தெய்வத்தை, அதாவது இப்போ வந்து இப்போ சனியினால் கெடுதல் கெடுபலன் இருக்குன்னா சனிக்கிழமை என்னைக்கு சனீஸ்வரனுக்கு போய் நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வரனுக்கு வழிபட்டுட்டு வரணும். எந்த கிரகமோ அந்த கிரகத்திற்கு போய் நீங்கள் செய்யணும். இதையும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு அற்புதமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஆண்டாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கன்னியா ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு ஏற்றமான காலம். தொழிலில் மாற்றங்கள் வரும். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். உங்களுக்கு பார்த்தீர்களேயானால் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. வண்டி வாகனம் பிராப்தி இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு ஷார்ட் ட்ரிப் பிரயாணம் போகக்கூடிய வாய்ப்பும் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ம பணம் வரக்கூடியதும் குழ அதாவது குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான நிலையும் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமும் இருக்கும். தொழில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம், வேலையில் மாற்றம், வேலையில் வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகப்பெரிய ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக இருந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மடாதிபதிகள், பீடாதிபதிகள், அதை தவிர வந்து இந்த இந்த போகர் சன்னதி, அதை தவிர இந்த துறவிகள் சன்னதி, இவர்களெல்லாம் போய் வழிபட்டுட்டு வர்றதன் மூலியமாகவும் உங்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.